இன்று பத்து ஒன்று ரெண்டாயிரி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை சந்தையில் இன்றைய ஒரு டன் மக்காச்சோளத்தின் விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம் உடுமலைப்பேட்டை சந்தையில் மக்காச்சோளம் வரவு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி நாலு நாலு டன் இவை அனைத்தும் டேசி ரெட் வகை மக்காச்சோளத்தை சார்ந்தது எந்தவித கெமிக்கலும் இல்லாத இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட நாட்டு சக்கரை கிடைக்கும் ஒரு கிலோ அறுபது ரூபாய்தான் ஹோல்சேலில் பார்த்திங்கன்னா டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கிடைக்கும் மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் மக்காச்சோளம் ஒரு டன் குறைந்தபட்சம் ரூபாய் இருபத்தைந்து ரூபாய் இருபத்தஞ்சாயிரத்துக்கும் அதிகபட்சம் ரூபாய் முப்பதாயிரத்துக்கும் விலை போயிருக்கு இதேது ஒரு குவிண்டால் மக்காச்சோளம் குறைந்தபட்சம் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகபட்சம் ரூபாய் மூவாயிரத்துக்கும் ஒரு கிலோ மக்காச்சோளம் ரூபாய் குறைந்தபட்சம் ரூபாய் இருபத்தஞ்சுக்கும் அதிகபட்சம் ரூபாய் முப்பதுக்கும் விலை போயிருக்கு மக்காச்சோளத்தின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது Thanks for watching. Like and share. Pananga.